வணக்கம், இது JenTalks. Bharatiya Janata கட்சி என்ன நினைக்கிறதோ அதை செய்து வருகிறார் பழனிசாமி. அவருடைய அறிக்கைகளை பார்த்தால் பாஜகவின் அறிக்கைகளைப் போலவே இருக்குது. அவருடைய குரலே பாஜகவிற்கான டப்பிங் குரல் தான். நாம கள்ளக்கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வந்ததை இப்போது நிரூபிக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்று முதலமைச்சர் MKStalin ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு. உங்களில் ஒருவன் அப்படின்னு முன்னாடி தேர்தலுக்கு முன்னால, மக்களவை தேர்தலுக்கு முன்னால வந்த அவருடைய வீடியோக்களை போல நேற்று காலையில ஒரு வீடியோ வந்தது. அது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியின் குரலே எடப்பாடி பழனிசாமி எதிரொலிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறத, அவருடைய குரலே பாஜகவிற்கான டப்பிங் குரல் தான், டப்பிங் வாய்ஸ் தான் அப்படின்னு அந்த குரலை அந்த டாபிக்கை வச்சுட்டு நேற்று சன் நியூஸ்ல ஒரு உரையாடல் நடந்தது. நான் போய் கலந்து கொண்டேன். கனகராஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து கனகராஜ், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பரந்தாமன், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து JK Nagaraj, Agneeswaran, வழக்கறிஞர் அக்னீஸ்வரன், இவர்களோடு நானும் அந்த உரையாடல்ல கலந்து கொண்டேன். அதுல டப்பிங் வாய்ஸ் தான் EPS ஓட வாய்ஸ் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னதை நான் கிட்டத்தட்ட ஏற்கிறேன், முழுமையாக ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பேசினேன். அதுல பேசிய சில விஷயங்களை அப்படியே இங்க சொல்றேனாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அதை ஒட்டி எழக்கூடிய சிந்தனைகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறை பேசும் போதும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் Tamilnadu டை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஒன்றிய அரசினுடைய ரோல் என்ன என்பதை பற்றி அவர் பேசாமல் விட்டு விடுகிறார். எல்லா விஷயங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தையே, திமுக அரசையே, Tamilnadu அரசையே குறை சொல்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில அவருடைய குரல் வந்து எப்போதுமே BJP யினுடைய குரலாகத்தான் இருக்கிறது, திமுக எதிர்ப்பு குரலாகத்தான் இருக்கிறது, ப்ரோ Tamilnadu குரலாக கூட அவருடைய குரல் ஒலிப்பதில்லை அப்படின்னு பேசுவதற்கு நான் முயற்சி செய்தேன். அது தவிரவும் பாஜக கூட்டணியை நோக்கி AIADMK நகர்கிறது அல்லது AIADMK கூட்டணியை நோக்கி பாஜக வருது, அதுக்கு தேவையான அளவுக்கு அழுத்தத்தையும் கொடுக்குது, எடப்பாடி பழனிசாமியும் அதுக்கு ஓரளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் அதுல இருந்தது, இருக்கு. கூட்டணி வேற, கொள்கைகள் வேற அப்படின்னா கொள்கை அளவுல நான் பாஜகவை விட்டு விலகி இருக்கலாம், ஆனா அவர்களோடு கூட்டணி வைக்கலாம். கூட்டணிக்கான காரணம் வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிந்துவிடக் கூடாது என்பதுதான் எங்கள் கூட்டணியின் நோக்கம், அதனால நாங்க சேர்ந்து நிற்கலாம் அப்படின்னு கொள்கை வேற கூட்டணி வேற அப்படின்னு அடிக்கடி AIADMK பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய இன்க்ளினேஷன் India கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு டெல்லியில முடிவுகள் வந்ததற்கு பிறகு அவர் சொன்ன பதிலும் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. India கூட்டணி இருக்கிறதா என்ற சந்தேகம் வருகிறது அப்படின்னு ஒரு மாதிரி மகிழ்ச்சி பொங்க சொன்ன மாதிரி ஒரு டோன் இருக்கு அதுல. அப்புறம் 3,50,000 கோடி கடன் வாங்கினீங்களே, என்ன திட்டம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து கேட்கிறாரு. Tamilnadu அரசை பார்த்து கேட்கிறாரு. ஒன்றிய அரசு அதை விட பல மடங்கு திட்டங்களை கடன்களை வாங்கி இருக்குது, அவை என்ன செய்திருக்கிறாங்க, அவங்க வாங்கிய கடன்ல எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க போன்ற கேள்விகள் எதையுமே முன்வைக்கிறது இல்லை. நீங்க ஒன்றியத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கு, மாநிலத்துல திமுக ஆட்சி இருக்குது. நீங்க திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கிறதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. கூட்டணியிலிருந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகி விட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. இனி எக்காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டோம்னு சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய AIADMK என்ன செய்யணும்? இரண்டையும் எதிர்க்கணும்ல. அந்த மாதிரி ஒரு டோனே வராம திமுகவை மட்டுமே எதிர்த்து கொண்டிருப்பதற்கு என்ன பொருள் அப்படிங்கிறதுலதான் அவங்க வாய்ஸ் வந்து ஒரிஜினல் வாய்ஸா, டப்பிங் வாய்ஸா, his masters வாய்ஸா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே அதுல இருந்து தான் வருது. தமிழ்நாட்டினுடைய சமூக நல்லிணக்கத்தை பாழ்படுத்தும் விதமாக ஒரு பெரிய பிரச்சனையை திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது ஒரு விதத்துல தங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் ஒன்று பறிபோய் விடுமோ அப்படிங்கிற பதற்றத்துல சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கும் போது AIADMK என்ன செய்து கொண்டிருந்தது, என்ன செய்யுது, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன போன்ற பல்வேறு கேள்விகள் வருது. அவங்க எப்போதுமே இது போன்ற பிரச்சனைகள்ல பேசுவதில்லை. பிரச்சனைகள் அதுவாக சரியாயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேட்டகரியில இருக்காங்களோ என்னவோ தெரியல. Tamilnadu அரசு வெள்ள நிவாரணம் கேட்டுச்சு, ஒன்றிய அரசு தரவில்லை. புதிய திட்டங்களுக்கான நிதிக்காக கதவை தட்டினாங்க, திறக்கப்படவே இல்லை. கேளுங்கள் தரப்படும் அப்படிங்கிறது உண்மையாக நடக்கல. கேட்டோம், அவர்கள் தரவில்லை. தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொன்னது நடக்கல. நம்ம தட்டி தட்டி பாக்குறோம், எதுவும் கிடைக்கல. இப்படி எல்லாம் பேசிக்கொண்டிருக்கும் போதுதான் சேனலுக்குள்ள ஒரு செய்தியும் ஓடிச்சு. புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், அதில் இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழ்நாட்டுக்கு கல்வித்துறைக்கு நாங்கள் நிதியே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய கல்வி அமைச்சர் பேசியதாக ஒரு ஸ்கிரால் ஓடிச்சு. இது இன்னும் இந்த டாபிக்கு இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டியது. ஏன்னா தமிழ்நாட்டை தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விஷயங்கள்ல அடித்து கொண்டிருக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக AIADMK என்ன குரலை எழுப்புது? எல்லாத்துலயும் வந்து வாங்கி கொடுக்க வேண்டியது நீங்க தானே, நீங்க தானே இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு திமுகவையே எள்ளி நகையாடி கொண்டிருப்பதுல உண்மையிலேயே என்ன அரசியல் ஆதாயம் அவர்களுக்கு கிடைச்சிட போகுது? இங்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல ஒரு செட்பேக் வந்ததுன்னா அது எங்கே, எதனால் அந்த செட்பேக் வருது, அந்த தேக்க நிலை ஏன் வருது, ஏன் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து போக முடியவில்லை அப்படிங்கிற கேள்விகளோடு அந்த பிரச்சனையை என்றைக்காவது மனம் திறந்து அதிமுக ஆய்வு செய்து பார்த்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் அதுல முக்கியமான கேள்வியாக இருக்கு. அப்படி அவங்க எதையுமே செய்து பார்க்கல. Tamilnadu அரசு நிர்வாகத்துக்குள்ளேயே அந்த பிரச்சனை தேங்கி நின்றது என்றால் திமுகவை குறை சொல்லுங்க, யாருக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஏன் செய்யலைங்கிற கேள்வியை திமுகவை நோக்கி எல்லாரும் கேட்பார்கள். திமுக அதற்கான காரணங்களை சொல்லும், அல்லது கால அவகாசம் கேட்கும், அல்லது உடனடியாக அதை செய்து முடிக்கும். அது இல்லாம அந்த பிரச்சனைக்கான தீர்வு அல்லது அந்த ஃபைல் இங்கிருந்து நகர்ந்து ஆளுநர் மாளிகையில் இருந்தது என்றால், ஆளுநர் மாளிகை ஒப்புதல் கொடுக்காமல் பல விஷயங்களை நிலுவையில வைத்திருந்தது என்றால், முடக்கி போட்டிருந்தது என்றால், அப்போதும் கையெழுத்து வாங்குறதுக்கு உங்களுக்கு தெரியல அப்படின்னு திமுகவை குறை சொல்வது அதிமுகவுக்கு அழகா? அல்லது மக்கள் வந்து அதிமுகவை அப்படி சொன்னா ஏற்றுக்கொள்வார்களா? என்ன நடக்குதுங்கிறத திமுக மனம் திறந்து மக்களிடத்துல சொல்லுது. நாங்க இங்க பார்த்தோம், நடக்கல, ஒரு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றினோம், மேல அனுப்பியிருக்கோம், இன்னும் அது நடக்கல, அங்க இருந்து ஒப்புதல் வரல அப்படின்னு என்ன நடக்குதோ அதை மக்களிடத்துல திமுக சொல்லுது. அதே மாதிரி நீங்களும் வந்து நாங்க இந்த மாதிரி ஆய்வு செய்தோம், மேல டெல்லியிலேயே அது பெண்டிங் இருந்தாலும் சரி, ஆளுநர் மாளிகையிலேயே அது பெண்டிங் இருந்தாலும் சரி, இந்தந்த வகைகள்ல திமுக இதை தவறாக கையாண்டதால் தான் அவையெல்லாம் அப்படி இருக்கின்றன, திமுக தான் அதுக்கு பொறுப்புன்னு ஏதாவது விளக்கம் சொல்றீங்களா? ஏதாவது ஆய்வு செய்து உண்மையான முடிவுகளை சொல்றீங்களா? எல்லா பிரச்சனையையும் எங்க எங்கேயோ காரணங்களை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடியவர்களை குறை சொல்லி கொண்டும் புகார் சொல்லி கொண்டும் இருந்தால் நீங்க உங்க வாய்ஸை வந்து டப்பிங் வாய்ஸாகத்தான் மக்கள் பார்ப்பாங்க. அதைத்தான் முதலமைச்சர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன். அந்த சமயத்துலதான் இந்த தர்மேந்திர பிரதானுடைய ஒன்றிய கல்வி அமைச்சருடைய செய்தி வந்தது. அது வந்ததுக்கு அப்புறம் தான் மாநிலங்களை விட ஒன்றியம் மேல் அப்படிங்கிற ஒரு உணர்வு அதுல வெளிப்படுகிறது. என்னென்னலாமோ சொல்றாங்க. அத முதலமைச்சர் வந்து அதற்கான எதிர்வினையாக சொல்லி இருக்கக்கூடிய ட்வீட்ல அது ரொம்ப கரெக்டாக இருக்கு. நான் அந்த ட்வீட்லாம் அப்போ போடலை. நான் அதனால எனக்கு தெரிஞ்சதை ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர்னு எல்லாம் பார்க்க மாட்டீங்க, எல்லாம் ஈக்குவாலிட்டி, மனிதர்களை ஈக்குவலா பார்க்கறதுக்கு ஈக்குவாலிட்டிலாம் இருக்கு 14, 15. நீங்க ஆனா ஒன்றிய அரசு என்ன மாதிரி பாகுபாடை சமீப காலங்கள்ல தூக்கி பிடிக்குது, எதிர்கட்சிகள் ஆளுகின்ற பாஜகவின் கூட்டணிக்கு வராத கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களுக்காக எதுவுமே செய்யறது இல்லைன்னு ஒரு பாகுபாட்டை முன்வைக்குது அப்படின்னு அதை சொன்னேன். அதை அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரைக்கும் நிதி தர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அதிகார உணர்வை வேற எப்படி சொல்றது, இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மதுரை கோவை மெட்ரோ என்னாச்சு அப்படின்னு கேட்டா சென்னை மெட்ரோவுக்கு நிதி தந்திருக்கிறோம் அப்படின்னு நிதியமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசியதை எனக்கு முன்பே பேசிய தோழர் கனகராஜ் வந்து குறிப்பிட்டு பேசினாரு. அதனுடைய அப்படி பேசும்போது நிதியமைச்சருடைய உடல் மொழி தொடர்பான விஷயங்களை பரந்தாமன் குறிப்பிட்டு பேசினாரு. எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர், திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் பரந்தாமன் அதையெல்லாம் குறிப்பிட்டு பேசினாரு. இங்க வந்து ஒரே வாய்ஸ்ல Tamilnadu சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு BJP யினுடைய அதே டோன்ல, BJP யினுடைய அதே வார்த்தைகள்ல எடப்பாடி பழனிசாமியை சொல்லிட்டு இருக்கிறாருன்னா அப்போ அது டப்பிங் வாய்ஸ் தான் அப்படிங்கிற இதுல பார்த்தோம். முன்னாலதான் டுயட் பாடுறதுக்கு எல்லாரும் வரணும், பாடக்கூடிய இரண்டு டுயட்னா இரண்டு பாடகர்களும் வரணும். திரை இசை கலைஞர்களோட மியூசிக் டைரக்டருடைய வழிகாட்டுதலின்படி எல்லாரும் ரிஹர்சல் பார்த்துட்டு ஒத்திகை பார்த்துட்டு டேக்கும் போது பாடணும், எல்லாரும் ஒரு சேர பாடணும். இப்போது அந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் இல்லை. இப்போ ஒவ்வொரு லேயராக ஒவ்வொரு ட்ராக்லையும் ஒவ்வொன்றை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் BJP ஒரு பக்கம் பேசுது, அதுல ஒரு இரு வார்த்தைகளை மாத்திட்டு இங்க வந்து இவர் பேசுறாரு, அல்லது சில சமயங்கள்ல அதே வார்த்தைகளை கூட போட்டு பேசுகிறார் அப்படின்னு அந்த டப்பிங் வாய்ஸுக்கான சூழலை, படப்பிடிப்பு ஒரு இடத்துலயும் லைவ் சவுண்டு ரெக்கார்டிங் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, படப்பிடிப்பு ஒரு இடத்துலயும் உதட்ட வாயசைப்புக்கு தகுந்த மாதிரி டப்பிங் ஒரு இடத்துலயும் செய்து கொள்ள முடியும், அதன்படி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பேசினேன். அதோட சேர்த்து வரும்போதுதான் இந்த செய்தியையும் வந்ததுனால முதலமைச்சருடைய ட்வீட்டை பற்றியும் அதுல இங்க இப்போ குறிப்பிட வேண்டியது முக்கியமானதாக இருக்கு. They have to come to the terms of the Indian constitution அப்படின்னு ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு. மும்மொழி கொள்கையை ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்றாரு. ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா மும்மொழி கொள்கை சட்டத்தின்படி எப்போது வந்தது? தேசிய மொழியாக இந்தி இருக்கிறதா? இல்ல. அப்புறம் தேசிய கல்விக் கொள்கையில வச்சிருக்கிறீங்களா? வச்சிருக்கிறீங்க. கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் எதே மாநிலத்துக்கு இருக்கா? இல்ல. அப்போ மாநிலம் அதுல இருந்து மாறுபட முடியுமா? முடியும். அப்படின்னா அரசமைப்பு சட்டத்தை மீறியா மாநிலம் வந்து ஏற்க மறுக்குது? அரசமைப்பு சட்டத்தின் வழியாக நின்றுதான் மாநிலம் அதை மறுக்குது. அது போக மாநிலங்கள்னா என்ன? மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம். ஒத்திசைவு பட்டியலில் இருக்கிறது தான் கல்வி. அதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக எஜமானர்கள் இல்லை அப்படின்னு கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள்ல தான் முதலமைச்சர் சொல்றாரு. ஏன்னா அந்த மேலோர் கீழோர்ங்கிற வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்றத இல்லாம ஒன்றிய அரசு ஆல் பவர்ஃபுல், மேலதான் இருக்கிறோம், அதிகாரத்தின் உச்சியில இருக்கிறோம், மாநில அரசுகள் எல்லாம் அதனுடைய எடுபடிகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில தான் they have to come to the terms of the Indian constitution அப்படின்னு அவங்க இதுக்கெல்லாம் இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்வதாக புரிந்து கொள்ள வேண்டியது. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரைக்கும் Tamilnadu க்கு நிதி கிடையாதுன்னு பிளாக்மெயில் செய்யறாரு அப்படின்னா, இந்த பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு முதலமைச்சருடைய ட்வீட்ல சொல்றார். வார்த்தைகள் கொஞ்சம் சிஎம் லெவல்ல இருக்கிறவங்களை பேச இப்படிலாம் சொல்ல அனுமதிச்சிருக்க வேண்டாம். யாரு? ஒன்றிய அரசு. அவங்க இதை வந்து நியாயமாக செய்திருக்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய Tamil மாநில செயலாளர் பி சண்முகம் பேசும்போது, அன்று துரோணர் கட்டை விரலை கேட்டார் ஏகலைவனுக்கு பாடம் கற்பிக்க, இன்னைக்கு Tamilnadu டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி கற்பதற்கு இவர்கள் அவர்களுடைய உடலை உயிரையே கேட்கிறார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கேட்கிறாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனை துரோணரை கோட் பண்ணி PS சொல்லியிருக்காரு. இப்படித்தான் எல்லாருமே எல்லா தலைவர்களுமே இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதிமுகவிடமிருந்து என்ன ரியாக்ஷன் வந்திருக்குங்கிறது தெரியல. இதை பேசும் வரைக்கும் என்ன ரியாக்ஷன் வந்திருக்குன்னு தெரியல. இப்படித்தான் இருக்குது. எங்கள் உரிமையை கேட்கிறோம், உங்களுடைய சொத்தை கேட்கவில்லை. உங்களுடைய தனி சொத்தை நாங்கள் கேட்பது போல திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு முதலமைச்சர் தன்னுடைய ட்வீட்ல சொல்றார். தமிழர்களுடைய தனி குணத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுல பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதுல ஆர்டிகிள் 131, அதாவது அரசமைப்பு சட்டத்தினோடு அரசமைப்பு சட்டம் வந்து ஒன்றிய அரசு சொன்ன அனைத்தையும் மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லுதா? அதை மீறி இவங்க மறுக்கிறாங்களா? ஆர்டிகிள் 131 இன்னும் இருக்கு. அது உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரம். அந்த அதிகாரம், அந்த ஸ்பெஷல் அதிகாரம் அவர்களுக்கு ஏன் வருகிறது? அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலேயான முரண்பாடுகள், மாநிலங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் போன்றவை அரசமைப்பு சட்டத்துக்குள்ள செட்டில் ஆகணும்னா அரசமைப்பு சட்டத்தை மீறி யாரோ செயல்படுகிறார்னு ஒருவர் குற்றம் சாட்டினால் அவை வந்து உச்சநீதிமன்றத்தால் தீர்த்து வைக்கப்படும். அவர்களுடைய தீர்ப்பின்படி, அவர்களுடைய சட்ட விளக்கங்களின்படி தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு அந்த 131 சொல்லுது. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசிடமிருந்து கொள்கை மாறுபாடு கொள்வதற்கு அனைத்து உரிமைகளையும் அரசமைப்பு சட்டம் மாநிலங்களுக்கு வழங்குகிறது அப்படின்னு அர்த்தம். ஆனா அரசமைப்பு சட்டத்தின்படி அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு யாரோ இவரோ ஒன்றிய அமைச்சரோ சொல்றாரு. மாநிலங்களை Tamilnadu அரசு ஏதோ அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கும் விதமாக சொல்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு பணமே தர முடியாது நீங்க ஏற்றுக்கொள்ளும் வரை அப்படின்னு சொல்வதன் மூலம் Tamilnadu டில் ஒரு பதற்றத்தை, ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துகிறார்களோ என்ற சந்தேகம் இருக்கிறது. அடுத்தடுத்து போராட்டங்கள் என்ற நிலைக்கு Tamilnadu போகக்கூடும். எல்லாருமே வந்து அமைதியின்மை இன்னும் சொல்ல முடியாது, ஆனா இந்த அநீதியை பொறுத்து கொள்ள முடியாது அப்படிங்கிற நிலையில முறைப்படுத்தப்பட்ட அறவழி போராட்டங்களுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்ங்கிற மாதிரி தான் ஒவ்வொருவருடைய பேச்சும் தெரிகிறது. இப்படி ஒரு சூழல் வராமல் அரசமைப்பு சட்ட ரீதியாகவே ஒன்றிய அரசு இதை தீர்த்து கொண்டிருக்க முடியும், தீர்வு கண்டிருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்வதற்கு தயாராக இல்லை என்றால் ஒரு மோதலுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்ற பொருள்ல தான் வருது. அப்போதான் தணிகைச்செல்வனுடைய கவிதையை அங்க பொருத்த முடியுது அப்படின்னு எனக்கு தோன்றியது. தாக்குண்டால் புழுக்கூட தரைவிட்டு துள்ளும், கழுகு தூக்கிடும் குஞ்சு காண துடித்திடும் கோழி, சிங்கம் சினந்து தாக்கினால் சிறு முயல் கூட எதிர்த்து நிற்கும், சாக்கடை கொசுக்களானாம் சரித்திர சக்கரங்கள் அப்படிங்கிறது அவருடைய கவிதை. இந்த கவிதையினுடைய வரியை தான் நான் முதலமைச்சருடைய அந்த கடைசி சென்டென்ஸ்ல பாக்குறேன். தமிழர்களுடைய தனி குணத்தை நீங்கள் பார்க்க நேரிடும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சொற்கள்ல இருந்து அந்த பொருள் தான் எனக்கு தோன்றுகிறது. அடுத்து வரும் நாட்கள்ல இந்த பிரச்சனையை எப்படி ஒவ்வொருவரும் கையாளுகிறார்கள் என்பதிலிருந்து நாமும் உரையாடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.